ஓம் நமச்சிவாயா. எல்லாம் வல்ல இறையடியார்களுக்கு பக்தர்களுக்கெல்லாம் நமது வாத்தியார் சொல்லிக் கொடுத்த சனீஸ்வர பகவான், சனை சனகி சனகி என்கின்ற சொல்ல வேண்டும், சனி என்று சொல்லக்கூடாது. அதை பற்றி ஒரு பெரிய உபன்யாசமே சொன்னார். சனீஸ்வர பகவான் எப்பொழுதும் யாரையும் கெடுப்பவர் அல்ல, அவர் கொடுப்பவரே. எப்படி நமது வாத்தியார் சுவாமிகள் பல ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீ சனீஸ்வர பகவானை பற்றியும் அவருடைய பெருமைகளை பற்றியும் மிக வெகுவாக விவரமாக ஒரு பெரிய உபன்யாசம் செய்தார். சனீஸ்வர பகவான் தனது சகோதரனின் தண்டத்தால் அடிபட்டு கால் ஊனமான பின்னும் அவர் தன்னுடைய தபோபலத்தால் மீண்டும் புத்துணர்வு பெற்று ஈசனை வணங்கி புத்தொளி பெற்றார். அப்படி அவர் ஒரு ஸ்தலத்திலிருந்து மற்றொரு ஸ்தலத்திற்கு செல்வதற்கு அதிகமான நேரம் எடுத்துக்கொள்வதால் கிரகங்களிலே மெதுவாக நகர்கின்ற கிரக தேவதா மூர்த்தி என்ற தன்மையையும் சுவாமிக்கு தானாக வந்துவிட்டது. இந்த சனீஸ்வர பகவானை மந்தமானவர் என்று கூறவே கூடாது என்பார் நமது வாத்தியார். ஏன்னாக்க தம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு விரைந்து மிக விரைவாக அருள் கூறும் அருள் புரியும் மூர்த்தியே ஸ்ரீ சனீஸ்வர மூர்த்தி ஆவார். சனீஸ்வர பகவான் வக்கரகதியில் இருக்கும் பொழுது, தற்பொழுது அது நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி மகாதசை, சனி புக்தி, மங்கு சனி, பொங்கு சனி, தங்கு சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டச்சனி, இப்படி இருக்கும் பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஸ்ரீ தசரதர் சனீஸ்வரர் மீது அருளிய அற்புதமான ஸ்துதிகளை ஓதுவதால் மகத்தான நல் பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். மேலும் மந்த வேக கச்ச தூபத்தை தனி சன்னதியாக கொண்டுள்ள ஸ்ரீ சனீஸ்வர பகவான் சன்னதியிலோ அல்லது நவக்கிரக சன்னதியிலோ ஸ்ரீ சனீஸ்வர பகவானின் முன்பாகவோ ஓர் அகல் விளக்கில் சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி அதில் இந்த தூபத்தை ஏற்றி வழிபட்டு அந்த முடிச்சு நன்கு எரிந்து பஸ்பமாகும் வரை நிதானமாக அந்த சனீஸ்வர சுவாமியை மூர்த்தியை வலம் வந்து பிரதட்சிணம் செய்து வந்தால் நல்ல பலனை, நல்ல நன்மையான பலனை உடனடியாக எதிர்பார்க்கலாம். இப்படி தொடர்ந்து செய்வதால் உங்களுக்கு மனோதைரியம், வேகம், ஒரு சந்தோஷம் வரும். அந்த நேரத்தில் தசரதரின் ஸ்ரீ சனீஸ்வர ஸ்துதி போற்றி பாமாலை. ஸ்ரீ சனீஸ்வரர் காயத்ரியை மனதால வாயால நல்லா ஓதுவதும் உடனடியான பலனை துரிதப்படுத்தும். மந்தவேக கச்ச தூபத்தை எப்படி ஒன்று எட்டு எட்டினுடைய மடங்கு எட்டு பதினேழு இருபத்தாறு முப்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு ஐம்பத்தி மூணு அறுபத்தி ரெண்டு இப்படி எழுபத்தொன்று எண்பது எண்பத்தி எட்டு இப்படியெல்லாம் பண்ணும்போது அதனுடைய பலன்களும் மிக விரைவிலே கூடுதலாக நமக்கு வந்து சேரும். ஸ்ரீ சனீஸ்வர பகவான் காயத்ரி ஓதி ஹோமமாக யாகத்திலே ஆகூதியாகவும் மந்தவேக கச்சை தூபத்தை அளித்தால் பலனோ சொல்லி மாளாதது. ஸ்ரீ சனீஸ்வர பகவானை பிரீத்தி செய்யக்கூடிய தூபம் இந்த மந்த வேக கச்சை தூபம். ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு பிரீத்தியான மூலிகை இந்த அக்னியிலே ஹோமத்திலே சேர்வதால் அதனால் ஏற்படக்கூடிய நறுமண மூலிகை தூபம் ஸ்ரீ சனீஸ்வர பகவானை குளிர செய்து நம்முடைய கஷ்டங்களையும் மனநோய் நிவாரணத்தையும் அளிக்க சக்தி வாய்ந்த மூலிகை தூபம். இதை பயன்படுத்தி நீங்கள் எல்லோரும் வாழ்க்கையில் சந்தோஷமடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பகுதி இரண்டிலே நாம் பார்ப்போம் மயில் விருத்தம் யம தர்மராஜன் என்ன செய்தான், யமதூதன் எப்படி விலகி சென்றார். அற்புதமான ஒரு இறை நிகழ்ச்சியை பார்ப்போம்.